Praise Lord childrens. Jesus loves all children's Bible ஸ்கூலுக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினால் உங்களை ஆசீர்வதித்து வரவேற்கிறேன் சில்ட்ரன்ஸ். இப்போ நம்ம ஜெபம் பண்ணுவோமா சில்ட்ரன்ஸ்? இப்போ நம்ம ஜெபம் பண்ண போகிறோம் சில்ட்ரன்ஸ். எல்லாம் முழங்கால் படியிட்டு கண்களை மூடி கைகளை கூப்புங்க. இப்போ நம்ம ஜெபம் பண்ணுவோமா? பிதாவாகிய தேவனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். பரிசுத்த ஆவியானவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். திரியேக தேவனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். அன்பு நிறைந்த ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்துல உமக்கு நாங்கள் ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா, இந்த வருடம் முழுவதும் தகப்பனே இந்த சில்ட்ரன்ஸ் பைபிள் ஸ்கூலிலே கலந்து கொண்டு ஒவ்வொரு வாரமும் தகப்பனே மறவாமல் கதைகளை கற்றுக்கொண்டு கேள்விகளுக்கு பதில் சொல்லி மனப்பாட வசனத்தை மனனம் செய்து கர்த்தாவே உமக்கு கீழ்ப்படிந்து கர்த்தாவே ப கற்றுக்கொண்ட உம்முடைய வார்த்தைகளை கற்றுக்கொண்ட பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக செய்து அவர்கள் பேரை நீர் பெருமைப்படுத்துவீராகப்பா. அந்த கல்வாரி சிலுவையில அகோர பாடுபட்டு ரத்தத்தை சிந்த இந்த பூமிக்கு நீர் குழந்தையாய் பிறந்தீர் ஆண்டவரே. அந்த மகத்துவமான காரியத்தை பிள்ளைகள் அறிந்து கொள்ள கர்த்தர் தாமே கிருபை செய்ய வேண்டும் என்று சொல்லி கர்த்தராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இன்றைய நாளில் கற்றுக்கொள்ளுகிற கதையும் பிள்ளைகளின் மனதில ஆழமாய் பதிய கர்த்தர் தாமே கிருபை தருவீராக. தொடர்ந்து இந்த பிள்ளைகள் சில்ட்ரன்ஸ் பைபிள் ஸ்கூலிலே கலந்து கொள்ளவும் உம்மை அறிகிற அறிவினால் நிரப்பப்படவும் அறுபது நூறா என் கர்த்தருக்கு கனி கொடுக்கவும் வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா ஆண்டவரே. இந்த வருடம் முடிந்து புதிய வருடம் தொடங்குவது போல அப்பா இந்த பிள்ளைகள் வாழ்விலும் நன்மைகள் ஆசீர்வாதங்கள் அனைத்தும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் அனைத்தும் தொடங்கட்டும்பா. இதுவரை இல்லாத அளவுக்கு மகத்துவமான ஆசீர்வாதங்களை பிள்ளைகள் பார்க்கட்டும் ஐயா. உங்க கரத்துல கொடுக்கிறோம் இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமீன். சில்ட்ரன்ஸ், இப்ப நம்ம கதை பார்ப்போமா?
கிறிஸ்மஸ் நட்சத்திரம் என்ற தலைப்புல நம்ம கதையை பார்க்க போறோம். கிறிஸ்மஸ் தினத்துல நம்ம வீட்டுல நட்சத்திரத்தை கட்டுறோம் இல்லையா? ஏன் நம்ம நட்சத்திரத்தை கட்டுறோம் தெரிந்து கொள்வோமா? மத்தேயு ரெண்டாம் அதிகாரத்தில் எழுதப்பட்ட சம்பவத்தை ஆன்ட்டி கதையா சொல்றேன், கவனமா கேளுங்க. நீங்க கதையை கவனமா கேட்டீங்கன்னா தான் நீங்க கதைக்கு அப்புறம் கேட்குற கொஸ்டினுக்கு உங்களால பதில் சொல்ல முடியும். ஓகேவா சில்ட்ரன்ஸ்? ஏரோது ராஜா என்ன பண்ணாரா, ஏசப்பா பிறந்த காலத்துல அவரு ராஜாவா இருந்தாராம். அந்த ஏரோது ராஜா ரொம்ப பொல்லாதவன். அந்த ஏரோது ராஜா கிட்ட மூணு சாஸ்திரிகள் வந்து பேசினாங்களாம். என்ன பேசினாங்களாம் தெரியுமா? இது மாதிரி யூதருக்கு ராஜா உங்க வீட்டுல பிறந்திருக்காரா அப்படின்னு கேட்டாங்களாம். என்ன கேட்டாங்களாம்? யூதருக்கு ராஜா உங்க வீட்டுல பிறந்திருக்காங்களா அப்படின்னு கேட்டாராம். அந்த ராஜா எங்க, அந்த குழந்தை எங்க, நாங்க பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே ஏரோது ராஜாக்கு ஒண்ணுமே புரியலையாம். என்னது, யூதருக்கு ராஜா எங்க வீட்டுல பிறந்திருக்காரா ஆஹ் அப்படின்னு ரொம்ப யோசிக்கிறாரு. அப்ப அந்த சாஸ்திரிகள் விளக்கமா சொல்றாங்க, இத மாதிரி தீர்க்கதரிசினால எழுதப்பட்டிருக்கிறது.
யுதேயா தேசத்தில் உள்ள பெத்லஹேமே, யூதாவின் பிரபுக்களில் நீ சிறியதல்ல, என் ஜனமாகிய இஸ்ரவேலை ஆளும் பிரபு உன்னிடத்திலிருந்து புறப்படுவார் அப்படின்னு தீர்க்கதரிசிகள் எழுதி வச்சிருக்காங்க. இந்த வார்த்தையின்படி பெத்லகேம்ல நட்சத்திரம் தெரியுது. அந்த நட்சத்திரம் யூதருடைய ராஜா பிறந்திருக்காரு அப்படின்றதுக்கான அடையாளம். அதனாலதான் நான் உங்க உங்களை வந்து கேட்கிறோம், ஏன்னா நீங்க தானே ராஜா, ஹேரோது ராஜா, நீங்க உங்க வீட்டுல அந்த யூதருடைய ராஜா குழந்தை பிறந்திருக்கோன்னு உங்ககிட்ட கேட்க வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது சாஸ்திரிகள் நினைச்சிட்டாங்க, யூதர்களுடைய ராஜா இயேசு கிறிஸ்து அரண்மனையில தான் பிறந்திருப்பாரு அப்படின்னு மூணு சாஸ்திரிகளும் நினைச்சிட்டாங்க. அவங்களுக்கு தெரியாது ஏசப்பா மாட்டுக்கொட்டகையில பிறந்திருக்காரு அப்படின்னு அவங்களுக்கு தெரியல சில்ட்ரன்ஸ். அதனாலதான் அவங்க எரோது ராஜா கிட்ட வந்து கேக்குறாங்க. எரோது ராஜா ரொம்ப பொல்லாதவன், பெருமை பிடித்தவன், அவன் இருதயத்துல ரொம்ப சூட்சமும் இருக்கு, தந்திரம் உள்ளவன். அவன் என்ன பண்றான், அவங்க கிட்ட நைஸா பேசுறான். என்னது நட்சத்திரமா? எந்த நட்சத்திரம்? அஹ் அப்படியா, நீங்க யூ யூதருடைய ராஜா பிறந்திருக்குதுன்னு நீங்க கணிச்சு வச்சிருக்கீங்களா? சரி, நீங்க அந்த நட்சத்திரத்தை பார்த்து யூதருடைய ராஜா குழந்தை பிறந்திருக்குன்னு சொன்னீங்கல்ல, அந்த குழந்தைய போயிட்டு நீங்க பார்த்துட்டு என்கிட்ட வந்து சொல்லுங்க, நானும் போயிட்டு அந்த குழந்தைய தொழுது கொள்றேன், பணிந்து கொள்றேன் அப்படின்னு நைஸா பேசுறான். ஏன்னா அவன் பொறாம பிடிச்சவன். யூதருடைய ராஜா குழந்தை பிறந்திருக்கணும்னா அந்த குழந்தைய சாகடிக்கிறதுக்காக இருதயத்துல வஞ்சகம் வச்சுக்கிட்டு வெளியில அப்படியே ஒன்னும் அப்படியே ந அப்படியே நடிக்கிறான். இந்த நேரத்துல சாஸ்திரிகள் என்ன பண்றாங்க, அவங்களுக்கு அவனுடைய எருது அந்த எரோது ராஜாவுடைய இரு பொல்லாங்கு இருதயம் அவங்களுக்கு தெரியல. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சரி சரி ராஜா, நாங்க போயிட்டு அந்த நட்சத்திரம் இருக்கிற திசையில போயிட்டு குழந்தைய போய் பார்த்துடுறோம், குழந்தைய பார்த்துட்டு உங்ககிட்ட வந்து சொல்றோம், நீங்களும் போயிட்டு குழந்தைய தொழுது கொள்ளுங்க, பணிந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. என்ன ஆகுது அப்படின்னா, அந்த நட்சத்திரம் சாஸ்திரிகளுக்கு வழிகாட்டுது. கரெக்டா அந்த நட்சத்திரம் பெத்லகேம்குள்ள ஏசுப்பா பிறந்தாங்கல்ல, அந்த வீட்டுக்கு மேல அந்த நட்சத்திரம் அப்படியே இருக்கு. இவங்க போறாங்க, மூணு சாஸ்திரிகளும் போறாங்க. போயிட்டு அந்த நட்சத்திரத்தை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமாயிடுறாங்க. ரொம்ப சந்தோஷமாயிட்டு குழந்தைய பார்க்கறதுக்கு வெறுங்கையோட போவாங்களா? சில்ட்ரன்ஸ், நீங்க பு புதுசா குழந்தைலாம் பிறந்திருக்கோம் இல்லையா உங்க ரிலேஷன் வீட்டில், அப்போ நீங்க என்ன பண்ணியிருப்பீங்க, உங்க மம்மி டேடி கூட போகும்பொழுது ட்ரெஸ்ஸு, அப்புறம் அந்த குழந்தை யூஸ் பண்றதுக்கு பவுடர், அப்புறம் அதெல்லாம் நீங்க வாங்கிட்டு போயிருப்பீங்க இல்லையா, சோப்பு அதெல்லாம் வாங்கிட்டு போயிருப்பீங்க இல்லையா. அதே மாதிரி என்ன ஆச்சா, அந்த மூணு சாஸ்திரிகளும் வெறுங்கையா போகல, ஏசப்பாவை பார்க்கறதுக்காக என்னென்ன எடுத்துட்டு போனாங்களா, தங்கம் எடுத்துட்டு போனாங்களாம், தூபவர்க்கம் எடுத்துட்டு போனாங்களாம், அப்புறம் வந்து வெள்ளை போலம் எடுத்துட்டு போனாங்களாம். தங்கம் வந்து உங்களுக்கு நல்லா தெரியும், கோல்டு ரொம்ப காஸ்ட்லியானது. தூபவர்க்கம் என்னன்னா அது ஒரு வாசனை பொருள். அப்புறம் வெள்ளை போலாம், வெள்ளை போலாமும் ஒரு வாசனை பொருள், ரொம்ப காஸ்ட்லியானது. தங்கம், தூபவர்க்கம், வெள்ளை புலாம், இந்த மூணுமே ரொம்ப காஸ்ட்லியானது சில்ட்ரன்ஸ். இந்த மூணு சாஸ்திரிகளும் எடுத்துட்டு போனாங்களாம். எடுத்துட்டு போயிட்டு வீட்டில் இருக்கிற மரியாளையும் குழந்தையும் பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்களாம். குழந்தைக்கு நேராக சாஷ்டாங்கமா பணிஞ்சாங் பணிந்து கொண்டாங்களாம். குழந்தைய பார்த்து அவங்க ரொம்ப சந்தோஷமா அந்த கிஃப்டெல்லாம் கொடுத்தாங்களாம். சில்ட்ரன்ஸ், வேதத்துல எழுதப்படல சில்ட்ரன்ஸ். இந்த இந்த மூணு சாஸ்திரிகளுடைய பெயரும் வேதத்துல எழுதப்படலை. ஆனா வேத ஆராய்ச்சியாளர்கள் இந்த மூணு சாஸ்திரிகளுடைய பெயர்களையும் சொல்றாங்க. என்னன்னு நம்ம கேட்போமா? சொல்லட்டுமா சில்ட்ரன்ஸ்? மொத்தம் மூணு சாஸ்திரிகள் இல்லையா? ஒரு சாஸ்திரி பெயர் மெல்கோயார், அவர் பொன் பரிசை எடுத்துட்டு வந்தாரு. அப்புறம் காஸ்பர், அவர் வெள்ளை போலத்தை எடுத்துட்டு வந்தாரு. அடுத்து பால்தாஜர், இவர் தூப வர்க்கத்தை பரிசா எடுத்துட்டு வந்தாரு. ஒரு தடவை சொல்லாமா? மெல்கோயார், காஸ்பர், பால்தாஜர். மெல்கோயார், காஸ்பர், பால்தாஜர். இந்த மூணு சாஸ்திரிகளையும் என்னென்னு எடுத்துட்டு வந்தாங்க? பொண்ணு, வெள்ளை போலாம், தூபவர்க்கம். பொண்ணு, வெள்ளை போலாம், தூபவர்க்கம். இந்த மூணுத்தையும் ஏசப்பா குழந்தைக்கு என்ன பண்ணாங்க? கிஃப்டா கொடுத்தாங்க. அப்புறம் நைட் டைம்ல தான் நட்சத்திரம் வரும். அவங்க குழந்தைய நைட் டைம்ல தான் பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் தூங்கிட்டு அடுத்த நாள் காலை நம்ம ஊருக்கு கிளம்பி போகலாம் அப்படின்னு மூணு சாஸ்திரிகள் என்ன பண்றாங்க? தூங்குறாங்க. தூங்கும் பொழுது சொப்பனத்துல தேவன் வந்து பேசுறாரு. என்ன பேசுறாரு அப்படின்னா, உம் இந்த மாதிரி நீங்க எரோது ராஜாவை போய் பார்க்காதீங்க, எரோது ராஜா கிட்ட போய் இந்த குழந்தைய பத்தி சொல்லாதீங்க, எரோது ராஜா ரொம்ப பொல்லாதவன் அப்படின்னு சொல்லிட்டு தேவன் வந்து பேசுறாரு. இதை வந்து சொப்பனத்துல சொப்பனத்துல சாஸ்திரிகளுக்கு வந்து நல்லா தெளிவா தெரியுது. உடனே என்ன பண்ணாங்க? மூணு பேரும் அடுத்த நாள் காலைல எழுந்த உடனே எரோது ராஜாவை போய் பார்க்கவே இல்லை. பார்க்காம அவங்க வந்த வழியே அவங்க ஊருக்கு போயிட்டாங்க. சில்ட்ரன்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எரோது எரோது பார்த்தீங்கன்னா எரோது ராஜா கிட்ட போயிட்டு இந்த மூணு சாஸ்திரிகளும் ஏசப்பாவை பற்றி சொல்லவே இல்லை. ஆனால் எரோது ராஜா அந்த அந்த இடத்துக்கு வரத்துக்கு சான்ஸ் இருக்கு இல்லையா? ஆனால் அன்னைக்கு நைட்டே என்ன ஆச்சா, யோசேப்பு தூங்கிட்டு இருக்காரு. அதாவது ஏசு கிறிஸ்துவோடைய மரியாளுடைய கணவர் வந்து யோசேப்பு. யோசேப்பு வந்து தூங்கிட்டே இருக்காரு. தூங்கிட்டு இருக்கும்பொழுது கனவுல தேவதூதன் வரான். தேவதூதன் வந்து யோசேப்பு கிட்ட சொல்றாரு, இத மாதிரி எரோது எரோது ராஜா வந்து குழந்தைய சாகடிக்கிறதுக்கு வகை பார்க்கறான், அதனால நீ நீயும் உன் மனைவியும் குழந்தையும் கூட்டிக்கிட்டு நீ எகிப்து தேசத்துக்கு போயிடு. நீ எகிப்து தேசத்துக்கு போயிட்டு நான் சொல்ற வரைக்கும் நீ அங்கதான் இருக்கணும், நான் எப்ப சொல்றேனோ அப்பதான் நீ திரும்பி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தருடைய தூதன் சொல்றான். உடனே யோசேப்பு கீழ்ப்படிஞ்சு குழந்தையும் மரியாளையும் கூட்டிக்கிட்டு எகிப்து தேசத்துக்கு போயிடுறாங்க. எகிப்து தேசத்திலேயே இருக்கிறாங்க. அப்புறம் ஒரு நாள் எகிப்து தேசத்துல இருக்கும் பொழுது மறுபடியும் யோசேப்புடைய கனவுல கர்த்தருடைய தூதன் தோன்றாரு. இத மாதிரி சொல்றாரு, ஏரோது சத்து போயிட்டான், ஏரோது சத்து போயிட்டான், நீ மறுபடியும் நீ வா வந்து உன்னுடைய பிளேஸ்க்கு உன்னுடைய இடத்துக்கு வந்துடு, ஆஹ் ஏரோது வந்து சத்து போயிட்டான், பிள்ளைய கொல்லணும்னு நினைச்ச ராஜா சத்து போயிட்டான் அப்படின்னு சொன்னாங்களாம். சில்ட்ரன்ஸ், இந்த கதையில இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது சில்ட்ரன்ஸ்? அந்த குழந்தை இயேசு கிறிஸ்து என்ற குழந்தை தேவனுடைய சித்தத்தை ஆஹ் சித்தத்தை செய்ய வந்த தேவனுடைய குமாரன். அந்த குழந்தை தேவனுடைய சித்தத்தை செய்யணும். ஆனா அந்த எரோது ராஜாவாகட்டும் அவனை ஆஹ் எரோது ராஜாகட்டும் அவன் வந்து அவனுடைய பொல்லாத இருதயத்துல அந்த குழந்தைய கொல்லணும்னு வகை தேடினான். ஆனா கர்த்தர் என்ன பண்ணாரு? தேவ தூதர்கள் வழியா சாஸ்திரிகளிடத்துல பேசினாரு, சொப்பனத்துல சாஸ்திரிகளிடத்துல பேசினாரு, யோசேப்பிடத்துல பேசினாரு. எதுக்காக? அந்த குழந்தை பாதுகாப்பா இருந்ததுக்கான காரணம் என்ன? இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்து குழந்தையா இருந்ததுல இருந்து பாதுகாப்பா இருந்ததுக்கான காரணம் என்ன? அவர் சிலுவையில நமக்காக மரிக்கணும், நம் தேவனோட கூட ஒப்புரவாகணும், நம்முடைய பாவங்களை இயேசு கிறிஸ்து சிலுவையில சுமந்து தீர்க்கணும் என்ற தேவனுடைய சித்தத்தை அவர் நிறைவேற்றும்படி இந்த பூமியில பிறந்திருக்காரு. சில்ட்ரன்ஸ், இப்ப நீங்களும் நானும் இந்த சண்டே கிளாஸ்ல கலந்து கொண்ட ஒவ்வொரு சிறு பிள்ளைங்க, இதை பார்க்குற பிள்ளைங்க, நம்ம இந்த பூமியில உலகத்துல இருக்கிற எல்லா சின்ன பிள்ளைங்களும் வாலிப பிள்ளைங்களும் எல்லாருமே கர்த்தருடைய சித்தத்தை செய்ய தான் பிறந்திருக்கீங்க. ஓகேங்களா? அப்ப நீங்க கர்த்தருடைய சித்தத்தை செய்ய இந்த பூமியில பிறந்திருக்கும் பொழுது நீங்க உங்களை ஏசப்பாவுடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கணும். ஏசப்பா உங்க சித்தத்தை செய்ய நான் ஒப்பு கொடுக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்லி அவர் சித்தத்துக்கு நேராக வழி நடக்கும் பொழுது என்ன ஆகும்னா, எந்த ஒரு வியாதியோ எந்த ஒரு பலவீனமோ இல்லை எந்த ஒரு பொல்லாங்கனுடைய தந்திரமோ உங்களை தொட முடியாது. ஏன்னா நீங்க தேவனுடைய சித்தத்தின் செய்யும்படி உங்களை ஒப்பு கொடுத்துருக்கீங்க இல்லையா? அப்ப ஏசப்பா என்ன பண்ணுவாரு? தம்முடைய தூதர்களை அனுப்பி உங்களை பாதுகாத்து கொள்வாரு. என் நீங்க தேவனுடைய சித்தத்தை செய்து இந்த பூமியில முடிக்கணும். அதனால எந்த சபிக்கப்பட்ட சாத்தானும் உங்களை தொடாதபடிக்கு அவர் என்ன பண்ணுவாரு? தம்முடைய தூதர்களை கட்டளையிட்டு உங்களை அவரோட ரத்தத்தால வேலெடுத்து பாதுகாத்து கொள்வார் சில்ட்ரன்ஸ். ஓகேங்களா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததா?
சில்ட்ரன்ஸ், கதையை கவனமா பாத்தீங்களா? இப்போ உங்களை கொஸ்டின் கேட்கலாமா சில்ட்ரன்ஸ்? சாஸ்திரிகள் எதை பார்த்து இயேசு குழந்தையை பார்க்க சென்றார்கள்? சாஸ்திரிகள் வானத்தில் எதை பார்த்து இயேசு குழந்தையை பார்க்க சென்றார்கள்? கொஸ்டின் நம்பர் ஒன் இதுதான். கொஸ்டின் நம்பர் டூ, எத்தனை சாஸ்திரிகள் சென்றார்கள்? எத்தனை சாஸ்திரிகள் சென்றார்கள்? இதுதான் question number two. Question number three, என்னென்ன பரிசு கொண்டு போனார்கள்? என்னென்ன பரிசு கொண்டு போனார்கள்? இதுதான் கொஸ்டின் நம்பர் த்ரீ. இந்த மூணு கொஸ்டின்கான ஆன்சரையும் ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆன்டிக்கு ஆடியோ அனுப்புங்க சில்ட்ரன்ஸ்.
என் பெயர் மரியாள், என் கணவர் பெயர் யோசேப்பு. எனக்கு பரிசுத்த ஆவியினால் இயேசு கிறிஸ்து குழந்தையாக பிறந்தார். அந்த மூணு சாஸ்திரிகள் எதை கண்டு இயேசு கிறிஸ்து குழந்தையை பார்க்க வந்தார்கள் என்று என்னிடம் சொன்னார்கள். கிழக்கிலிருந்து வந்த மூணு சாஸ்திரிகளும் வான சாஸ்திரிகள். அந்த மூணு சாஸ்திரிகளும் ஏரோது ராஜாவின் அரண்மனைக்கு சென்று யூதர்களின் ராஜா உங்கள் அரண்மனையில் பிறந்திருக்கிறாரா என்று கேட்டார்கள். அதற்கு ஏரோது ராஜா இல்லை என்று கூறினார். அதற்கு வான சாஸ்திரிகள், வானத்தில் ஒரு புது நட்சத்திரம் உண்டாயிற்று, அது யூதர்களின் ராஜா பிறந்ததற்கு அடையாளமாக இருந்தது என்று தீர்க்கதரிசிகளால் உரைக்கப்பட்டது. அந்த பொல்லாத இருதயமுள்ள ஏரோது ராஜா அவர்களிடம் சொன்னார், நீங்கள் அந்த குழந்தையை பணிந்து கொண்டு என்னிடம் வந்து சொல்லுங்கள், நானும் அந்த குழந்தையை பணிந்து கொள்கிறேன் என்று சொன்னார். மூன்று சாஸ்திரிகளும் ஏரோது ராஜாவிடம் சரி என்று சொல்லி விடை பெற்று நட்சத்திரத்தை கண்டு மகிழ்ந்தார்கள். நட்சத்திரம் இருக்கும் பெத்லகேம் கிராமத்திற்கு வந்தார்கள். மூன்று சாஸ்திரிகளும் நட்சத்திரம் இருக்கும் வீட்டிற்குள்ளாக நுழைந்தார்கள். என்னை கண்டார்கள்? இயேசு கிறிஸ்து குழந்தையை பணிந்து கொண்டார்கள். கூடவே மூன்று சாஸ்திரிகளும் மூன்று பரிசு பொருட்களை கொண்டு வந்தார்கள். தங்கம், வெள்ளை புலம், தூப வர்க்கம் என்ற பரிசு பொருட்களை கொடுத்து இயேசு கிறிஸ்துவை சாஷ்டாங்கமாய் பணிந்து கொண்டார்கள். மூன்று சாஸ்திரிகளும் தூங்கி எழுந்த பிறகு ஏரோது ராஜாவை பார்க்கலாம் என்று நினைத்தார்கள். தேவன் தூக்கத்தில் அவர்களோடு பேசினார். தேவன் சொன்னார், ஏரோது ராஜா இயேசு கிறிஸ்து குழந்தையை கொல்ல வகை தேடுகிறான் என்று சொன்னார். நீங்கள் குழந்தையை பற்றி ராஜாவிடம் சொல்லாதீர்கள் என்று சொன்னார்.
மூன்று சாஸ்திரிகள் நட்சத்திரம் பார்த்தார்கள்.
மூன்று சாஸ்திரிகள் நட்சத்திரம் பார்த்தார்கள்.
மூன்று சாஸ்திரிகள் கிறிஸ்துமஸ் நட்சத்திரம் பார்த்தார்கள்.
மூன்று சாஸ்திரிகள் கிறிஸ்துமஸ் நட்சத்திரம் பார்த்தார்கள்.
பெத்லகேம் கிராமத்துக்கு சென்றார்கள்.
பெத்லகேம் கிராமத்திற்கு சென்றார்கள்.
பெத்லகேம் கிராமத்துக்கு சென்றார்கள்.
பெத்லகேம் கிராமத்திற்கு சென்றார்கள்.
பரிசு பொருட்களை கொண்டு சென்றார்கள்.
பரிசு பொருட்களை கொண்டு சென்றார்கள்.
பரிசு பொருட்களை கொண்டு சென்றார்கள்.
பரிசு பொருட்களை கொண்டு சென்றார்கள்.
இயேசு கிறிஸ்து குழந்தையை பணிந்து கொண்டார்கள்.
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 தேவாதி தேவனை மகிமைப்படுத்தினார்கள்.
தேவாதி தேவனை மகிமைப்படுத்தினார்கள்.
தேவாதி தேவனை மகிமைப்படுத்தினார்கள்.
தேவாதி தேவனை மகிமைப்படுத்தினார்கள்.
மூன்று சாஸ்திரிகள் நட்சத்திரம் பார்த்தார்கள்.
மூன்று சாஸ்திரிகள் நட்சத்திரம் பார்த்தார்கள்.
மூன்று சாஸ்திரிகள் கிறிஸ்துமஸ் நட்சத்திரம் பார்த்தார்கள்.
மூன்று சாஸ்திரிகள் கிறிஸ்துமஸ் நட்சத்திரம் பார்த்தார்கள்.
சில்ட்ரன்ஸ், இப்போ நம்ம மூணு சாஸ்திரிகளையும் ரொம்ப ஈஸியாக டிராயிங் பண்ண போகிறோம். சில்ட்ரன்ஸ், மூணு பேரையும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக டிராயிங் பண்ண போகிறோம். வாங்க சில்ட்ரன்ஸ், நம்ம மூணு சாஸ்திரிகளை டிராயிங் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் யூ அப்படி போல் நீங்கள் டிராயிங் பண்ணிக்கோங்க. யூ ஓகேங்களா? ஈஸியாக இருக்கா ஃபேஸ்? நம்ம இப்போ மூணு யூ நீங்கள் போட்டுக்கோங்க. த்ரீ you பக்கத்தில் பக்கத்தில் கொஞ்சம் நீங்கள் இடைவெளி விட்டு டிராயிங் பண்ணிக்கோங்க சில்ட்ரன்ஸ். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து ஆன்ட்டி போடுற மாதிரி நீங்கள் கோடு போட்டுக்கோங்க. இது வந்து நம்ம அவங்க தலையில் வந்து ஒரு தொப்பி மாதிரி போட்டுன்னு இருப்பாங்க, அதுக்காக நம்ம கட்டமாக அப்படி போட்டுக்கிறோம். ஓகேங்களா? போட்டுட்டிங்களா? அதுக்கப்புறம் வந்து அதுக்கு மேலே இப்படி வளைச்சி விட்டுருங்க சில்ட்ரன்ஸ். ஓகேங்களா? ஈஸியாக இருக்கா? வளைச்சி விட்டீங்களா? ஆன்ட்டி போடுற மாதிரி கோடு வந்து போட்டுக்கோங்க சில்ட்ரன்ஸ். அந்த தலைமுடிக்கு கோடு மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கண்ணு, மூக்கு, வாய் ஆன்ட்டி எப்படி போடுறேன்னு தெரியுது, க டிராயிங் பண்ணுறேன்னு தெரியுது இல்லையா? ஈஸியாக ஒரே மாதிரியே போட்டுக்கோங்க. ஐப்ரோ, கண்ணு, மூக்கு, மீசை, வாய், காது மூணு பேருக்கும் அட்டன் டைமில் ஒரே மாதிரியே நீங்கள் டிராயிங் பண்ணிக்கோங்க சில்ட்ரன்ஸ். அதுக்கப்புறம் பார்த்துங்க, கொஞ்சம் அவங்களுக்கு வந்து தாடி நம்ம வரைய போகிறோம். அந்த வாய்க்கு கீழே வந்து தாடி மாதிரி சின்ன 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 சின்னதாக வந்து நீங்கள் ஸ்கெட்ச்லேயே அப்படி கலரிங் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம தாடி வந்து டிராயிங் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து சி சி மாதிரி நீங்கள் கழுத்துக்கு எழுதிக்கோங்க சில்ட்ரன்ஸ், டிராயிங் பண்ணிக்கோங்க. தெரியுதுங்களா? இது போல் கொஞ்சம் நீட்டாக ஓ நீங்கள் எது பண்ணாலும் மூணு பேருக்கும் ஒரே மாதிரியே பண்ணணும். ஒரு கோடு போடுறீங்களா, கழுத்தாண்ட கோடு போடுறீங்களா, ஒரே மாதிரியே போடுங்க. ஓகேங்களா? அப்போ தான் நீங்கள் ஈஸியாக பண்ண முடியும். கைக்கு இப்படி வளைச்சி விட்டுருங்க சில்ட்ரன்ஸ். இது போல் வளைச்சி விட்டுருங்க. அப்போ நீங்கள் மூணு பேரையும் ஈஸியாக டிராயிங் பண்ணலாம்.
தெரியுதுங்களா? நீங்கள் ஃபஸ்ட்டும் லாஸ்ட்டும் வளைச்சி விட்டுறீங்க, நடுவில் மட்டும் வளைச்சி விடாதீங்க, அப்படி சேர்த்து விட்டுருங்க. எப்படி ஆன்ட்டி டிராயிங் பண்ணுறோம் பார்த்துக்கோங்க, அதே மாதிரி. அதுக்கப்புறம் ஃபேஸ்க்கு நேராக ஒரு கோடு தெரியுதுங்களா? நேராக ஒரு கோடு போட்டுக்கோங்க. நேராக ஒரு கோடு, சின்னதாக ஒரு கோடு தெரியுதுங்களா? இது நம்ம எதுக்குன்னா கை, ஏன்னா அவங்க வந்து கிஃப்ட் எடுத்துகிட்டு வர்றது போல் நம்ம பண்ண போகிறோம். சரிங்களா சில்ட்ரன்ஸ்? ஆன்ட்டி எப்படி பண்ணுறனோ அதே மாதிரியே பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? தெரியுதுங்களா? அப்புறம் வி வி போல் கழுத்துக்கிட்ட நீங்கள் வி போல் மூணு பேருக்கும் அட்டன் மூணு பேருக்கும் ஒரே டைமில் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் கையை கொஞ்சம் வளைச்சி விட்டு இந்த கோடு போட்டிங்களே அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஆன்ட்டி டிராயிங் பண்ணி முடிச்ச உடனே அதை ஸ்க்ரீன்ஷாட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு டிராயிங் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கை மட்டும் இது மாதிரி டிசைனாக போட்டுக்கோங்க. ஏன்னா அவங்க கொஞ்சம் ஃபுல் ஹேண்டில் அழகான ட்ரெஸ் போட்டுன்னு இருப்பாங்க. அதனால் ஒவ்வொரு ட்ரெஸ்ஸும் ஒரு ஒரு மாதிரி நம்ம டிசைன் பண்ணுறதுக்காக இது ஒன்றுத்தில் நான் நீட்டாக கோடு போட்டேன், ஒன்றுத்தில் ரவுண்ட் ரவுண்டாக போட்டேன், இதில் வந்து கொஞ்சம் புள்ளி புள்ளியாக வைக்கிறேன். ஓகேங்களா? அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. கை ஃபினிஷ் ஆகிடுச்சு. அடுத்து நம்ம அவங்க வந்து ஃபுல் ஃப்ராக் மாதிரி ஃபுல் கால் வரைக்கும் ட்ரெஸ் போட்டுன்னு இருப்பாங்க. அதனால் ஒரே மாதிரியே போட்டுருங்க. ஓகேங்களா? நீட்டாக ஒரே இதில் போட்டுட்டு மூணு பேரையும் நீங்கள் அட்டன் டைமில் ரொம்ப அழகாக ட்ராயிங் பண்ணுறீங்க சில்ட்ரன்ஸ். மூணு பேருக்கும் ஒரே மாதிரி இருக்கா. அடுத்து ஷூ மாதிரி வளைச்சி விட்டுருங்க, செருப்பு போல். அவ்வளோதான் சில்ட்ரன்ஸ். ரொம்ப ஈஸியாக ட்ராயிங் பண்ணிடுவீங்க சில்ட்ரன்ஸ் மூணு சாஸ்திரிகளையும். இப்போ அவங்க கிஃப்ட் எடுத்துகிட்டு வர போகிறாங்க. அதை இப்போ நம்ம ட்ராயிங் பண்ணலாமா சில்ட்ரன்ஸ்? ஃபஸ்ட்டு சாஸ்திரி வந்து ஃபஸ்ட்டு சாஸ்திரியின் பேர் வந்து மெல்கோயார். அவர் பொன் பரிசு எடுத்துகிட்டு வர மாதிரி ட்ராயிங் பண்ண போகிறோம். பொன் பரிசுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரவுண்டாக ஒரு கிஃப்ட்டு மாதிரி போட்டுக்கோங்க. அதில் சின்ன சின்னதாக கோடு போட்டுக்கோங்க. உங்களுக்கு எப்படி வரையணும்னு தோணுதோ நீங்கள் அந்த கிஃப்ட்டை நீங்கள் ட்ராயிங் பண்ணலாம் சில்ட்ரன்ஸ். ஓகேங்களா? அடுத்த சாஸ்திரி பேர் என்ன சொன்னேன் கதையில்? காஸ்பர்னு சொன்னேன் இல்லையா? அவர் வெள்ளை புலத்தை கிஃப்டாக எடுத்துகிட்டு வராரு. இந்த கிஃப்ட்டு வந்து நீங்கள் எப்படி ட்ராயிங் பண்ணாலும் ரொம்ப அழகாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் ட்ராயிங் பண்ணிக்கோங்க. அடுத்த சா அடுத்த சாஸ்திரி பேர் என்ன சொன்னேன்? பால் தாஜர் சொன்னேன். அவர் வந்து தூபவர்க்கம் எடுத்துகிட்டு வராரு. இதை வந்து ஒரு கிஃப்ட்டு போல் ட்ராயிங் பண்ணிக்கோங்க சில்ட்ரன்ஸ். ஓகேங்களா?
மூணு சாஸ்திரிகளையும் நீங்கள் அழகாக நீங்கள் டிராயிங் பண்ணலாம். கொஞ்ச நேரத்துலேயே ரொம்ப ஈஸியாக நீங்கள் டிராயிங் பண்ணலாம் சில்ட்ரன்ஸ். சில்ட்ரன்ஸ், மூணு சாஸ்திரிகளுக்கும் ட்ரெஸ் கலரிங் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஒரு சாஸ்திரிக்கு வந்து green colour, blue colour, purple colour ட்ரெஸ்ஸிங்கே colour பண்ணியிருக்கோம். அப்புறம் அவங்களுடைய கிஃப்ட் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க இல்லையா, ஒரு ஒரு கிஃப்ட்டுக்கும் நம்ம ஒவ்வொரு கலரிங் பண்ணியிருக்கோம். அப்புறம் தலையில் போட்டுருக்க துணிக்கு கூட நம்ம ஒவ்வொரு கலரிங் பண்ணியிருக்கோம். தொப்பிக்கும் ஒரு ஒரு கலரிங் பண்ணியிருக்கோம். ஸ்கின்க்கு வந்து பிங்க் கலர் பண்ணியிருக்கோம். ஷூக்கு ப்ரௌன் கலர் பண்ணியிருக்கோம். இது போல் நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்கள் ட்ரெஸ்க்கு பண்ணிக்கோங்க. ஓகேங்களா சில்ட்ரன்ஸ்? இது போல் மூணு சாஸ்திரிகளையும் ஈஸியாக டிராயிங் பண்ணி ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆன்ட்டிக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க சில்ட்ரன்ஸ். சில்ட்ரன்ஸ், இப்போ நம்ம மெமரி வர்ஸ் சொல்லலாமா? என் ஜனமாகிய இஸ்ரவேலை ஆளும் பிரபு உன்னிடத்திலிருந்து புறப்படுவார்.
என் ஜனமாகிய இஸ்ரவேலை ஆளும் பிரபு உன்னிடத்திலிருந்து புறப்படுவார்.
மத்தேயு ரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம்.
மத்தேயு இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம்.
இன்னொரு தடவை சொல்லலாமா? என் ஜனமாகிய இஸ்ரவேலை ஆளும் பிரபு உன்னிடத்திலிருந்து புறப்படுவார்.
என் ஜனமாகிய இஸ்ரவேலை ஆளும் பிரபு உன்னிடத்திலிருந்து புறப்படுவார்.
மத்தேயு ரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம்.
மத்தேயு இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம்.
சில்ட்ரன்ஸ், இந்த மெமரி வர்ஸையும் மெமரி பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆடியோ அனுப்புங்க சில்ட்ரன்ஸ். சில்ட்ரன்ஸ், இப்போ நம்ம ப்ரேயர் டைமுக்கு வந்திருக்கிறோம். நீங்கள் இருக்கிற இடத்துல முழங்கால் படிடுங்க, கண்களை மூடுங்க. இப்போ நம்ம ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் அப்பா, பிதாவாகிய தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். திரு ஏக தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். சிறு பிள்ளைகள் மீது கைகளை வைத்து அவர்களை ஆசீர்வதித்த தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். அன்பின் தேவனே உமக்கு கோடான கொடி ஸ்தோத்திரம். தகப்பனே, இந்த Jesus loves all online Sunday ஸ்கூலை நடத்த கிருபை பாராட்டினீர் கர்த்தாவே. அப்பா, அந்த சண்டே ஸ்கூல்ல கலந்து கொள்ளுகிற ஒவ்வொரு சிறு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கரம் இந்த பிள்ளைகளோடு கூட இருப்பதற்காக கோடான கோடி ஸ்தோத்திரம். உங்க ரத்த கோட்டைக்குள்ளாக பிள்ளைகளை மூடி மறைத்து காத்துக்கொள்ளும். பிள்ளைகளை ஆசீர்வதியும், இவர்கள் பெற்றோர்களை ஆசீர்வதியும், இவர்கள் சகோதர சகோதரிகளை நீர் ஆசீர்வதியும். பெற்றெடுத்த உள்ளங்கள் மகிழும்படி இந்த பிள்ளைகள் ஞானமுள்ள பிள்ளைகளாய் வளர்வதற்காய் ஸ்தோத்திரம். இந்த வருடம் முழுவதும் பிள்ளைகளுக்கு நல்ல சுகத்தை கொடுத்து, பலத்தை கொடுத்து, பலத்த பாதுகாப்பை கொடுத்து இந்நாள் வரைக்கும் பாதுகாத்து வந்த என் அன்பு தகப்பனுக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம் அப்பா. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் அப்பா ஒவ்வொரு நாளும் பிள்ளைகளை நீ கண்மணி போல பாதுகாத்து இந்த புதிய வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு புதிய வருடத்தை பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கிறீரப்பா. நன்மையால் இந்த பிள்ளைகளை திருப்தியாக்குவீராக. இந்த பிள்ளைகளுடைய வாயை நீர் நன்மையினால் திருப்தியாக்குவீராக.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் இந்த பிள்ளைகளுக்கு மிகுந்த ஆசீர்வாதமான வருடமாக இருக்கட்டும். ஒவ்வொரு வாரமும் சண்டே கிளாஸ் தவறாது பிள்ளைகள் கலந்து கொள்ளட்டும் அப்பா. இன்னும் அநேக காரியங்கள், இதுவரை கற்றுக்கொள்ளாத அநேக காரியங்களை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுல இப்போ இந்த Jesus Loves All online Sunday ஸ்கூல்ல இன்னும் அநேக காரியங்களை இந்த பிள்ளைகள் கற்றுக்கொள்ளட்டும் அப்பா. வேதத்தில் இருக்கிற ரகசியங்களை பிள்ளைகள் பார்க்கட்டும் கர்த்தாவே. கர்த்தர் நல்லவர் என்பதை இந்த சிறு வயதிலேயே ருசித்து பார்க்கட்டும் கர்த்தாவே. பிள்ளைகளுடைய மன விருப்பமெல்லாம் நிறைவேறட்டும்பா. இந்த வருடம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் பிள்ளைகளுக்கு மிகுந்த ஆசீர்வாதமான ஒரு வருடமாக இருக்கணும்னு சொல்லி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்துல ஜெபிக்கிறேன்ப்பா. பிள்ளைகளுடைய படிப்பு, பரீட்சை, எழுதுகிற எக்ஸாம் எல்லா காரியங்களையும் உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேனப்பா. நீங்க முழு பொறுப்பெடுத்து கொள்ளுங்க. பிள்ளைகள் நல்ல மதிப்பெண் எடுத்து மேற்கொண்ட கிளாஸ்க்கு செல்ல நீங்க கிருபை பாராட்டுங்கப்பா. இயேசு கிறிஸ்து நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்யும் சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். God bless you children.